lal salaam aishwarya rajinikanth இயக்கத்தில் வெளியே வந்திருக்கிற மூணாவது படம். த்ரீ வைராஜவை இந்த ரெண்டு படங்களுக்கு அப்புறம் aishwarya rajinikanth கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருடங்களுக்கு அப்புறம் இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. இந்த படத்தில் vishnu vishal, vikranth ரெண்டு பேரும் ஹீரோக்களாக நடிச்சிருக்காங்க. மிக முக்கியமான ஒரு கெஸ்ட் ரோலில் நம்ம super star rajinikanth நடிச்சிருக்காரு. ஸோ இதனாலேயே இந்த படத்துக்கான மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தா மொத்த கதையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தான் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு நடக்கிற கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பாபர் மசூதியை இடித்தாங்க. இந்த படத்தோட கதை சில மாதங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வழக்கமாக அதே அரசியல்வாதிகள் ஓட்டுக்காக பண்ணுற சில சூழ்ச்சிகளால் விஷ்ணு ஃபேமிலியும் vikranth ஃபேமிலியும் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, அந்த பாதிப்புலேருந்து அவங்க மீண்டாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் படத்தோட அடிநாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது vishnu vishal ஒரு இந்து ஃபேமிலி, நம்ம vikranth ஒரு இஸ்லாமிய ஃபேமிலி. அதாவது நம்ம super star rajinikanth பாம்பேயில் செட்டிலான ஒரு பிஸ்னஸ்மேன். அவருக்கு ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா நிரோஷா. ஸோ ரஜினிக்கும் நிரோஷாவுக்கும் பிறந்த பையன்தான் நம்ம vikranth. அதே மாதிரி தான் இந்த பக்கம் ரஜினியோட ஃப்ரெண்டு லிவிங்சன், அவரோட ஒய்ஃபு ஜீவிதா. ஸோ அவங்களோட பையன்தான் நம்ம vishnu vishal. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லிவிங்சன் வந்து super star ஆதரோட தான் அங்கே வாழ்ந்துட்டு வர்றாரு. ஒரு கட்டத்தில் அவர் இறந்துடுறாரு. ஸோ அப்பாவோட இறப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீவிதா தான் நம்ம விஷ்ணு விஷாலை கஷ்டப்பட்டு போராடி சிங்கிள் மதராக வளர்த்துட்டு வராங்க. ஆனால் விஷ்ணு விஷாலுக்கு பார்த்தீங்கன்னா ரஜினியை கண்டாலே பிடிக்காது. ஏன்னா rajini தான் மொய்தீன் பாய், அவருடைய பையன் ஷாம் சதீன் தான் நம்ம vikranth. ரெண்டு பேரையுமே பிடிக்காது. ஒரு கிரிக்கெட் கேமில் நடக்கிற சில சூழ்ச்சியால் விக்ராந்தை vishnu vishal பார்த்தீங்கன்னா அடித்து வீழ்த்துறாரு. வேற வழியே இல்லாமல் vikranth அவர்கள் ரொம்ப சீரியஸாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. இப்போது ராஞ்சிக்கு செலக்ட் ஆன vikranth இந்த சம்பவத்தால் அவருக்கு வந்து கிரிக்கெட்டே ஆட முடியாத ஒரு சூழல் உருவாகுது. இதோட பின் விளைவுகள் என்ன, எப்படியெல்லாம் இந்த திறமையான கிரிக்கெட்டர்ஸ் வந்து அவங்களோட பேஷனையும் மீறி இந்த சூழ்ச்சியால் பாதிக்கப்படுறாங்க, அதுக்கப்புறம் அவங்களோட பேஷன் என்னாச்சு, நின்று போன தேர் திருவிழா, அதாவது அந்த ஊரில் இந்த தேர் திருவிழா வந்து நின்று போயிடும். ஸோ அது என்னாச்சு, என்னதான் பண்ணுறாங்க, எப்படி நடத்துனாங்க, ஸோ இதுதான் படத்தோட மிச்ச கதை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கதையில் கேட்கும் போது உங்களுக்கு தெரியும் நிறைய பிரச்சனைகள், நிறைய சூழ்ச்சிகள், ஒரு அருமையான திரைக்கதைக்கு தேவையான அழகான ஒரு கதையை aishwarya rajinikanth வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கே அவங்களுக்கு நம்ம வந்து சபா சொல்லலாம். super star rajinikanth அவர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபே ஒரு பதினஞ்சு நிமிஷம் வராரு. இன்ட்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்கெல்லாம் செம்ம ட்ரீட்னே சொல்லலாம். அதாவது மற்ற rajini படங்களில் எப்படி வந்து ஒரு இன்ட்ரோ இருக்குமோ அப்படி வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆகிற மாதிரியான ஒரு இன்ட்ரோ. முஸ்லீம் கேரக்டரை நல்லா மெஜஸ்டிக்காக இருக்கார், நல்லா பண்ணியிருக்காரு, அதை உள்வாங்கி பண்ணிக்காரு. ஏன்னா ஏற்கனவே பாட்ஷாவில் வந்து முஸ்லீம் கேரக்டர் தான் பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலாக அந்த படத்தில் ஒரு இந்துவாக இருந்தாலும் தன்னோட நண்பன் பாட்ஷாவாக மாறி இவரே கிட்ட ஒரு முஸ்லீமாக தான் வாழ்வார். ஏன்னா மசூதிக்கெல்லாம் போவார், சில விஷயங்கள்லாம் பண்ணுவார். ஸோ அது மாதிரி கேரக்டர்ஸை ஏற்கனவே பண்ணதாலே என்ன தெரில, இந்த படத்தில் வந்து முஸ்லீம் கேரக்டர், அதுவும் மொய்தீன் பாய்ங்கிற கேரக்டர் வந்து நல்லா உள்வாங்கி நடிச்சிருக்காரு நம்ம super star Rajinikanth. So first half ஃபுல்லாக வர மாதிரி ஃபீல் கொடுக்க அப்படியே கிளிம்ஸை தூவி விட்டுருக்காங்க. ஏன்னா அவர் வந்து அப்பப்போ வந்தாலுமே படம் முழுக்க அந்த ஃபஸ்ட் ஹாஃப் முழுக்க rajini இருக்க மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து aishwarya rajinikanth வந்து அதை வந்து வச்சுட்டே இருக்காங்க. செகண்ட் ஹாஃபில் rajini நிறைய கிளாப் வாங்குற மொமெண்ட்ஸு, ஸோ நிறையா எமோஷனல் மொமெண்ட்ஸு, அவருக்கு நடிப்புக்கு தீனி இருக்குது. அதே சமயத்தில் கொஞ்சம் ஆக்ஷனுக்கான ஸ்கோப் இருக்குது. மாஸ் மொமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செகண்ட் ஹாஃப்லேயே வருது. மாஸ், எமோஷனல், ஆக்ஷன், ஒரு rajini படத்துக்கான அந்த டிப்பிக்கலான விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே செகண்ட் ஹாஃபில் aishwarya rajini வச்சுருக்காங்க. ஸோ இதுவே rajini ஃபேன்ஸுக்கு செம்மையான ஒரு ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரஜினியோட கேரக்டர் எப்படி இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக அமைஞ்சதோ அதுக்கு அப்படியே உல்டாவா ஜீவிதாவோட கேரக்டர் இருக்கோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிஸ்ஃபிட்டாக இருக்குது. படம் முழுக்க பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருக்கிற கேரக்டரு. எமோஷன்ஸை வந்து அதை வந்து கரெக்டாக கேரி பண்ணால் பரவாயில்ல, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னே திணிக்கிற மாதிரியே இருக்குது. பல காட்சிகள் அவங்க அழணும்னு தேவையே இல்லை, ஆனால் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப படம் வந்து ஸ்லோவாக போகிற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்க தான் செய்யுது. அதுக்கப்புறம் செந்தில் ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது. ஏன்னா rajini படத்தில் அவர் ஜென்ரலாக படங்களை நடித்து ரொம்ப வருஷம் ஆகுது, rajini படத்தில் நடித்து ரொம்ப வருஷம் ஆகுது. ஸோ அவரோட என்ட்ரி பார்த்தீங்கன்னா ரசிகர் எல்லாமே ரொம்ப சர்ப்ரைஸாக தான் ஃபீல் பண்ணுறாங்க. அவர் கேரக்டர் எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா, நம்ம சிவகார்த்தியோட rajini முருகனில் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ்கிரண் வந்து ஒரு கேரக்டர் படிப்பார், தாத்தா. அவருக்கு வந்து ஃபேமிலியை பார்க்கணும்னு ஆசையாக இருக்கும். அதான் என்ன பண்ணுவார், திடீர்னு செத்த மாதிரி நடித்து அந்த திருவிழாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க திரும்பி போகக்கூடாதுன்னு பிளான் பண்ணுவார்ல. கிட்டத்தட்ட அப்படி ஒரு ஏக்கம் கலந்த ஒரு கேரக்டர் தான் நம்ம செந்திலுக்கு வந்து aishwarya rajinikanth வந்து கொடுத்துருக்காங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணியிருக்காரு. எமோஷன்ஸ் வந்து ஒரு காமெடின்னு பண்ணாங்கன்னா அது வந்து வேற லெவலுக்கு நிற்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் வந்து செந்தில் அனாயசமாக பண்ணி போயிட்டே இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம நிரோஷா ரஜினியோட ஒய்ஃபாக நல்லா ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே நம்ம எதிர்பார்த்த தம்பி ராமையா, அப்புறம் வந்து விவேக் பிரசன்னா, மூணார் ரமேஷ், இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கதையை வந்து நகர்த்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்காங்க. எல்லாருமே ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டருக்கு என்னவோ அதை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஐஸ்வர்யாவும் இந்த அளவுக்கு இந்த மீட்டரில் இவங்க எல்லாம் போதும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அது படத்துக்கு நல்லாவே கை கொடுத்துருக்கு. ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக இழுத்துருந்தாலும் கூட கொஞ்சம் ஜவ் போடுற மாதிரி இருக்கும், இல்லை அந்த கேரக்டரை சுருக்கியிருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அந்த இம்பாக்ட்லாம் போயிருக்கும். ஆனால் கரெக்டாக இந்த மூணு பேரோட கேரக்டரை aishwarya rajinikanth வந்து வடிவமைச்சது வந்து உண்மையாலுமே பாராட்டக்கூடிய விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லிவிங்ஸ்டனும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரமே வந்தாலுமே அவருடைய ஸ்டைலில் வந்து ரொம்ப ஒரு பாதிப்பை ஏற்படுத்திட்டு போகிறாரு. ஸோ அவரும் நல்லாவே பண்ணிக்காரு. படத்தோட இன்னொரு பலம் அப்படின்னு சொன்னால் நம்ம இசை புயல் ar rahman தான். ஸோ அவருடைய மியூசிக்கில் பார்த்தீங்கன்னா சாங்ஸ் எல்லாம் ஆரம்பத்தில் கேட்கும்போது என்னப்பா அது பெருசாக இல்லையோ அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனால் படம் பார்க்க பார்க்க அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்காரோ அப்படின்னு தான் தோணுது. ஆனால் அதுக்கு அப்படியே உல்டாவா அந்த ஜலாலி சாங் வந்து ஆடியோவில் கேட்கும் போது நல்லா இருக்குது. ஆனால் விஷுவலாக படத்தில் அந்த சாங்கை வந்து பிளேஸ் பண்ண இடம் தான் கொஞ்சம் ஒட்டலை அப்படின்னு தோணுது. ஆனால் சாங் கேட்கறதுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. அது மட்டும் கிடையாது, ஏ புள்ள மெலடி வந்து பிக்சரைசேஷன் வந்து நல்லாவே பண்ணிக்கோங்க. அதாவது சாங் ஆடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சித்தார்த்தோட வாய்ஸ் இருந்துச்சு, படத்தில் வேற ஒரு சிங்கர் பாடின வெர்சன் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ரிலேட்டடாக தான் இருக்குது. தேவா பாடின ஒரு சாங் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே கேட்கறது ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் ரகுமான் மியூசிக்கில் தேவா, அதுவும் rajini படத்துக்கு அப்படிங்கும்போது அந்த ஒரு சர்ப்ரைஸும் ஆடியன்ஸ் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அந்த இன்னொரு சாங் வருது, அதாவது அன்பாலனே அப்படிங்கிற ஒரு சாங்கோட பிஜிஎம் தான் படம் முழுக்க அங்கங்கே நம்ம ரகுமான் தூவிட்டு இருக்காரு. அது செம ப்ளஸ்ஸாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷுவல்ஸு நல்லாவே இருக்குது. அதாவது ஒரு கிரிக்கெட் டீமு, அவங்களோட அந்த ஊர், அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே பீரியட் ஃபிலிம் அப்படிங்கிறத வந்து நம்ம படம் பார்க்கும்போதே ஃபீல் பண்ண வச்சதான் சினிமாட்டோகிராஃபோட ஒரு பெரிய சேலஞ்சு. அதை சரியாகவே பண்ணியிருக்காரு. ஆனால் எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா செகண்ட் ஹாஃபில் மெனக்கட்ட aishwarya rajinikanth பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப்லையும் கொஞ்சம் மெனக்கட்டுக்கலாமோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா கதை கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது, அதில் கொஞ்சம் வந்து ரொம்ப மைல்டாக போகுதோ அப்படிங்கிற ஃபீல் இருக்குது. ஆனால் செகண்ட் ஹாஃப் வேறு லெவலில் அசத்திட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா aishwarya rajinikanth பார்த்தீங்கன்னா அந்த வாய்ஸ் அவர் கொடுத்துருக்காங்க, அந்த டைரக்டர் வாய்ஸுமாங்கல்ல அது கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு aishwaryaக்கு பதிலாக வேற ஒரு ஆர்டிஸ்ட்டோ இல்லை வேற ஒரு டைரக்டரோ, உதாரணத்துக்கு பார்த்திபன் மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு யூனிக் வாய்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க யாராவது கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாகவே இருந்திருக்கும். பட் இருந்தாலும் கூட ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு வந்து வேற ஒரு ஃபெமிலியரான வாய்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து இன்னும் சிறப்பாகவே இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. அதை மட்டும் ஓவராக இந்த படத்தில் aishwarya rajinikanth ஒரு டைரக்டராக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வேறு ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முன்னாடி மூணு வைராஜாவை அப்படின்னு ரெண்டு படங்களுக்கு அப்புறம் இந்த படத்தில் ரொம்ப சிரத்தை எடுத்து அவங்க பண்ணிக்கிறது வந்து படம் முழுக்க தெரியுது. நிச்சயமாக சினிமாவில் டைரக்ஷனில் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க aishwarya rajinikanth அப்படின்னு நம்ம தாராளமாக சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி சிட்டி பேக்ட்ராப்பில் ஒரு படம் பண்ணிக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரின் பேக்ட்ராப்பில் வந்து படம் பண்ணிக்காங்க. ஆனால் இந்த படம் அப்படியே உல்டாவா வில்லேஜில் நடக்கிற கதை நல்லாவே ஹேண்டில் பண்ணிக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க அந்த படத்தில் பேசின விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது உண்மையுமே பாராட்டத்தக்க விஷயம். அதாவது மனித நேயம், மத நல்லிணக்கம்லாம் வந்து கதையில் கொண்டு வந்த விதம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. எங்கே கொஞ்சம் குட்டையை குழப்பிவாங்களோ, கொஞ்சம் ஒரு லேயர் மிஸ் ஆனால் கூட கண்டிப்பாக ட்ரோல் பண்ணுறதுக்கோ இல்லை கடுமையான விமர்சனம் பண்ணுறதுக்கோ இங்கே எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. ஸோ அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டதால என்னோ தெரில, அந்த செகண்ட் ஹாஃபை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி சொல்ல வந்த கருத்தை அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கேயுமே வந்து இந்த கிரிஞ்சு ஃபீல் வரல அப்படிங்கிறது தான் பெரிய ப்ளஸ்ஸு. ஓவராலாக படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆவரேஜ் நல்லாவே இருக்குது, செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. என்ன செகண்ட் ஹாஃப் கம்பேர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக இருந்துக்கலாமோ அப்படின்னு தோணுது. பட் அது ஒன்றும் பெரிய தப்பாக இல்லை. கண்டிப்பாக இந்த lal salaam படத்தை ஒரு தடவை குடும்பத்தோட தியேட்டரில் போய் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து.